ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பல நாட்களுக்கு பிறகு முழு வீடியோ போடுறோம், ஃபுல் வீடியோ. இனி வரத ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஆடு வளர்ப்பை பற்றி நமக்கு தெரிஞ்சதை, நம்ம அனுபவப்பட்டதை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் நம்ம ஆரம்பத்திலேருந்து எப்படி பண்ணைய வெற்றிகரமாக எப்படி பண்ணைய லாப நோக்கில் கொண்டு போகிறங்கிறத பற்றி நம்ம அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ. இனி வரத ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணையில் நடக்கிறது, அது போக பார்த்திங்கன்னா ஆடு வளர்ப்பை நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், லாப நோக்கோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை எப்படி ஆரம்பித்தோம். இப்போ உள்ள சூழ்நிலை பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆடு வளர்ப்பு பக்கம் படித்தவங்களாக இருக்கட்டும் அல்லது தொழில் ரீதியாக இருக்கட்டும், நிறைய பேர் ஆடு வளர்ப்பு பக்கம் ஆர்வத்தோடு வாராங்க. ஆனால் 100க்கு ஒரு 70% பேர் வந்த வேகத்திலே கொஞ்ச நாள்லே பண்ணையே இல்லாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அது என்ன காரணத்துக்காண்டி அந்த நஷ்டம் வருது, அது எதற்காக அதை அவங்களால சமாளிக்க முடியலை அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பண்ணைனா எப்படி அமைக்கணும், என்னென்ன விதமான ஆடுகள் தேர்வு செய்யணும், ஆடு வளர்ப்பில் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி A to Z நம்ம அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு 8 வருட அனுபவத்தில் நம்ம கற்றுக்கிட்டதை நம்ம ஒரு வீடியோ வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் நம்ம இனி வர்ற நாட்களில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னால் என்னையை பற்றி சொல்லிக்கணும்னா, என்னுடைய பேர் முகமது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையனூர் பக்கத்தில் திரிகூடபுரம்ங்கிற வில்லேஜில் தான் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்கு. நம்ம தோப்பில் தான் நமக்கு பண்ணை போட்டிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பால் வியாபாரம் ஒரு மெயினான தொழிலாகவும் அதோட ஆடு வளர்ப்பு வந்து ஒரு உபதொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். தற்சமயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட ஒரு 40+ ஆடுகள் குட்டி எல்லாமே ஒரு 40-45 உருப்படி நம்மகிட்ட இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷமாக செம்மறி ஆடுகள் பண்ணிக்கிருந்தோம். பக்ரீத்துக்கு குட்டி எடுத்து வளர்த்து விற்பனை பண்ணிக்கிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளாடுகளும் அதோட பண்ணிக்கிருந்தோம். இப்போ வந்து வெள்ளாடு வளர்ப்பை வந்து நம்ம முழு நேர தொழிலாக, அதாவது முழு நேர தொழில்னு இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளாடு மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். செம்மறி ஆடுகளை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அது போக பால் மற்றும் விவசாயத்தை முழு நேர தொழிலாகவும் ஆடு வளர்ப்பை வந்து ஒரு பகுதி நேர தொழிலாகவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இருக்க அனுபவத்தில் நம்ம எப்படி வெற்றிகரமாக பண்ணையை கொண்டு போகிறோம், என்னென்ன விதமான தீவனம் கொடுக்குறோம், ஆடுகளை எப்படி நோய் வராமல் எப்படி பாதுகாக்கும், எந்தெந்த வகையான ஆடுகள் வளர்க்கோங்கிறத பற்றி A to Z எல்லாமே நம்ம வந்து ஒரு பண்ணையை அமைக்கிறதுக்கு முன்னால் பண்ணைக்கு என்னென்ன தேவை, ஆடு வளர்ப்பை லாபகரமாக கொண்டு போவதற்கு நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத பற்றி நம்ம இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலமாக கற்றுக்கலாம். நம்ம ரொம்ப விளக்கமாக இல்லாமனாலும் ஓரளவுக்கு புரிகிற அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்மளால் ஒதுக்கி ஒரு வீடியோ மூலமாக ஒவ்வொன்றா நம்ம வந்து நம்ம அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு தான் அந்த வீடியோ. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ ஆடு வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆடு வளர்ப்பில் நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஆடு வளர்ப்பு பக்கம் வர்றதுக்கான சூழல் இருக்குது. ஏன்னா எல்லாமே யூடியூப்பு வீடியோ அந்த மாதிரி பார்த்துட்டு சரி நம்மளும் பண்ணலாம்னு சொல்லி நிறையா பேர் ஆடு வளர்ப்பு பக்கம் வராங்க. வர்றதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் லாபம் என்பது உடனே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டு அதோட ஒரு உபதொழிலாக இதை பண்ணிக்கிறலாம். இதில் லாபம் வரும். எப்போ வரும்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 2 அல்லது ஒரு 2 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஆடாக வாங்கி பண்ணும்போது நீங்கள் வாங்குகிற ஆடு வந்து குட்டி போட்டு அதிலேருந்து கிடைக்கிற குட்டிகளை வளர்த்து விற்பனை பண்ணும்போது தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் பண்ணையே ரன் பண்ணும், உங்களுடைய குடும்பங்களையும் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு தக்கன இருந்தால் தான் நீங்கள் பண்ணையை ரன் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஆடு வளர்ப்பு வந்து மாடு வளர்ப்பு மாதிரி கிடையாது. மாடு வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா கறவை மாடு வளர்ப்புலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னன்னைக்கு வருமானம், பாலை விற்பனை பண்ணால் வருமானம். ஆனால் ஆடுகள் அப்படி கிடையாது. ஆடுகளை நம்ம வந்து முதலீடாக ஒரு 10 ஆடு வாங்கி நம்ம ஆடு வளர்க்குறோம்னா நம்ம வளர்க்கக்கூடிய ஆடுகள் வந்து நமக்கு முதலீடாக பண்ணையில் நிற்கும். நம்ம அதிலேருந்து பிறக்கக்கூடிய குட்டிகளை பெட்ட குட்டிகளாக இருந்தால் பண்ணைக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு கிடா குட்டிகளை ஃபுல்லாக நம்ம வளர்த்து விற்பனை பண்ணும்போது தான் நமக்கு அதில் வருமானம் வரும். அதனால் நம்ம ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு வரோம்னா நம்ம ஏதாவது ஒரு தொழிலில் இருந்தோம்னா அந்த தொழிலையும் பார்த்துக்கிட்டு இதை ஒரு சைடாக பண்ணிக்கிட்டு நமக்கு நிரந்தரமான வருமானம் வரணும்னா ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணணும். நம்மகிட்ட ஒரு 30லேருந்து ஒரு 40 தாயாடுகள் இருந்து அதன் மூலமாக பிறக்கக்கூடிய குட்டிகளை வச்சு நம்ம பண்ணையை நடத்தினோம்னா நமக்கு அப்போது லாபமாக தெரியும். அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு வளர்ப்பில் 4 வகை இருக்குது. வெள்ளாடு இனப்பெருக்க ஆடு வளர்ப்பு, வெள்ளாட்டில் கிடாக்கள் வளர்ப்பு, அடுத்தா பார்த்திங்கன்னா செம்மறி ஆட்டில் இனப்பெருக்க ஆடுகள் வளர்ப்பு, அடுத்தா பார்த்திங்கன்னா செம்மறி ஆட்டில் பக்ரீத்துக்கான கிடாக்கள் வளர்ப்பு, அப்படின்னு 4 விதமான ஆடு வளர்ப்பு இருக்குது. அதில் ஒவ்வொன்றையும் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு எப்படி பராமரிப்புங்கிறதையும் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நமது SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.